ஆஸ்கார் மூவி பார்த்துட்டு வந்த ஃபீல் எனக்கு கிடச்சிச்சு உண்மையிலே.
அதுவும் ஆகஸ்ட் இந்த பதினஞ்சாம் தேதியை நீங்கள் வெளியிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நல்லா தான் இருந்தது.
என்ன பிடிச்சிருந்தது?
chiyaan vikram தான் பிடிச்சிருந்தது. விக்ரம்காக வந்திருக்கோம், அவ்வளோதான். chiyaan vikram அவ்வளோதான்.
எவ்வளோ ரேட்டிங் படத்துக்கு? அப்போ படத்துக்கு எவ்வளோ ரேட்டிங் தரீங்க?
புரியல. கொடுங்க, அப்ப அப்படிலாம் நான் என்ன சொல்றேன், அந்த அளவுக்கு அவ- அவ்வளோ ஒர்த்து இல்லை நம்ம.
டென்னுக்கு அவ்வளோ ஒர்த்து இல்லை.
ஆமா
உங்களுக்கு படத்தில் பிடிச்சிருந்தது இல்லை? என்ன சீனு இப்போ அவரோட கெட்டப் பிடிச்சிருந்ததா இல்லை அவர் அந்த மாதிரி
ஆமா, அவர் கெட்டப்புக்காகனே வந்திருந்தோம்.
கெட்டப்
ஏன்னா ஐ படத்துல இருந்து அவர் எனக்கு எப்படி சொல்றது, படம்னாலே அவர் மட்டும்தான் உடம்பு ஏத்துவார், உடம்பு குறைப்பார், அந்த மாதிரி ஒரு கேரக்டர். அதனால வந்திருந்தோம், அவ்வளவுதான்.
இந்த படத்தில் நடிச்சிருக்க மாதிரி தெரிஞ்சுதா, வாழ்ந்து இருக்க மாதிரி தெரிஞ்சுதா?
வாழ்ந்திருக்காரு இந்த படத்துல, அவ்வளவுதான். Thank.
அருமையாக இருந்துச்சு. கண்டிப்பாக தேட்டரில் வந்து பாருங்கள். இந்த படத்தை பற்றி வேறு என்ன சொல்கிறது? ஜி பேக் பண்ணால் சியான் தான்.
படத்தை பேக் போன்னா இது மியூசிக்னா
ஜி ஜி பிரகாஷ் நல்லா பண்ணியிருந்தார். இந்த வருஷத்தோட ஒரு பெரிய பிளாக் பஸ்டராக இருக்கும். கண்டிப்பாக தேட்டரில் வந்து எல்லாரும் பாருங்கள்.
ஆஸ்கார் அவார்டு வாங்கணும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக வாங்குவோம்.
ஓகே, நன்றி.
சூப்பர். இதே மாதிரி நீ ஆல் the best. ஒன்னால மட்டும்தான் இந்த படத்தை வந்து கண்டிப்பாக மியூசிக் அமைக்க முடியும். ஏன்னா லைவ் சவுண்டுக்கு கூட நீ முன்னாடி போய் அங்கே உக்காந்து ரொம்ப கஷ்டப்பட்டதா ரஞ்சித் சாரும் நம்ம விக்ரம் சாரும் சொன்னாங்க. சூப்பராக இருக்குது, இசை வந்து வேற லெவலு. ஓகேங்க, சூப்பர். வேற பசுபதி சார் இது ஆறாவது படம்.
பசுபதி சார்ல
அடிச்சு தூள் கிளப்பி ஒரு விஷ்ணு பகவானை கும்பிடுற ஒரு கேரக்டராக வந்து அவங்களுக்கும் சிறப்பு பண்ணியிருக்காரு. ஏன்னா ப தங்கம் எடுக்கிறப்ப எல்லாத்தையும் தான் கொடுமைப்படுத்திருக்காங்க. சிவன் பக்தரையும் கொடுமைப்படுத்திருக்காங்க, விஷ்ணு பக் பக்தரையும் கொடுமைப்படுத்திருக்காங்க. இவங்க எப்படி வந்து இவங்க மாட்டுக்கறி சாப்பிட்டாங்கன்றதையும் ஒரு கண்டென்ட்டாக காட்டியிருக்காங்க. பசியில் தாங்க முடியாமல் கொடுமையில் போய் சாப்பிட்டதை எடுத்து காட்டியிருக்காங்க. இது கண்டிப்பாக வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் அந்த இடத்துல சாப்பிட்ருக்காங்கன்றதை பதிவு பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம், நம்ம தமிழக மக்கள் எல்லாரும் எல்லாரும் ஒரே ஒரு கண்ணாக நினச்சிக்கிட்டோம். கண்டிப்பாக எல்லாரும் நம்ம ஒன்று தான் கண்ணு. சூப்பர். ஆ,
பசின்னு வந்துட்டு அந்த ஏன் அந்த மாட்டுக்கறி தான் கிடைக்குமா, வேற கறி கிடைக்காதா?
அதாவது இந்த கேள்வி இங்கே கேட்டேன்னா உன்னை உதப்பாங்க, அதனால் விட்டுரு.
ஆ சரி. வே
இல்லை, வரலாற்று பதிப்பு தான் இருக்கும். ஏன்னா சர்பரட்டா பரம்பரையிலேருந்து காது வந்து மாபியா கேங் வரைக்கும் தான் எடுத்தார்.
ஆனால் இந்த
இது ஒண்டி தான் வரலாற்று படைப்பாக எடுத்திருக்கிறாரு. ஓகே, இதுக்கு முன்னாடி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பதில் நம்ம தமிழர்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்தாங்கன்றதை சிறப்பாக காட்டியிருக்காங்க. ஓகேவா?
ஃபைட்டெல்லாம் எப்படி?
ஆ, ஃபைட்டு வந்து நேச்சுரல் ஃபைட்டு தான்.
ஃபைட்
அதாவது வந்து அது பூதத்து கூட சண்டை போடுறப்ப எப்படி சண்டை போடுவான், ஒரு குச்சி எடுத்து அடிப்போம் இல்லையா, அந்த மாதிரி லைவ் ஃபைட்டு தான். Fight, live fight, live live voice அப்படின்னு எல்லாமே லைவாக பண்ணியிருக்காங்க. சாங் மட்டும்தான் வந்து மியூசிஷியன், ஓகேவா, அதுக்கு மட்டும்தான் வந்து பிஜிஎம் கூட பண்ணியிருக்காங்க. ஓகே, சூப்பர்.
ஓகே.
படம் வந்து வெற்றியடைய நல்வாழ்த்துக்கள். எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் சியாமண்ணா. அந்த சுதந்திர தினத்துக்கே இந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்கீங்க. மக்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு வெள்ளையர்கள்ட்ட இருந்து மீட்டு கொண்டு வந்தாங்கன்றதை அதையும் இஷ்டப்பட்டு சொல்லி, அதுவும் ஆகஸ்ட் இந்த பதினஞ்சாம் தேதியை நீங்கள் வெளியிட்டதுக்கு ரொம்ப நன்றி. சூப்பர். படம் வெற்றி அடைய நல்வாழ்த்துக்கள். கண்டிப்பாக வெற்றிக்கு தான். பத்துக்கு பத்து வாயை பொத்து, அவ்வளோதான்.
Thangalaan மூவி பார்த்துட்டு வந்திருக்கேன். ஒரு ஆஸ்கார் மூவி பார்த்துட்டு வந்த ஃபீல் எனக்கு கிடச்சிச்சு உண்மையிலே. ஏன்னா ஸ்டார்ட் ஃப்ரேம்லேருந்து எண்டிங் வரைக்கும் டேரெக்ஷனாக இருக்கட்டும், ஆக்டிங்காக இருக்கட்டும், மியூசிக்காக இருக்கட்டும், ஸ்க்ரீன் பிளேயாக இருக்கட்டும், ஒரு ஒரு விஷயமோத்தையும் அவ்வளோ அழகாக காமிச்சிருக்காருன்னே சொல்லிடலாம். பா ரஞ்சித் சார் ஈஸியாக நம்மளுக்கு புரிகிற மாதிரி காமிச்சிருப்பாரு. ஆக்சுவலி வந்துட்டு நம்ம அந் இப்போலாம் பேஸ்ட் யூஸ் பண்ணுறப்போ அந்த ஒரிஜினல் அந்த சாம்பிள் யூஸ் பண்ண விதமாக இருக்கட்டும், அவங்க பேசும்போது கொடுக்குற அந்த ரியாக்ஷன்ஸு எனக்கு என்னென்னா, ஒரு முன்னாடிலாம் நாடகத்துறையில் இருக்கக்கூடிய அந்த ஒரிஜினல் ஆக்டிங் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆக்டிங் அந்த படத்தில் நான் பார்த்தேன்னே சொல்லலாம். ஏன்னா குழந்தையிலேருந்து அவ்வளோ அழகாக ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. நெ நம்மளோட நிலம்லாம் எப்படி மற்றவங்க கிட்ட போச்சு, நம்ம எந்த அளவுக்கு அடிமையாக வாழ்ந்திருக்கோம், ஃபஸ்ட்டு யார்கிட்டலாம் அடிமையாக வாழ்ந்தோம் அப்படிங்கிற சொன்ன விதமாக இருக்கட்டும். இந்த படத்தில் வந்து ராமானுஜத்தை கொண்டுட்டு வந்தது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஆக்சுவலி ராமானுஜம் சாரால தான் நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரிலாம் பூணல் போடுறீங்க அப்படின்னு சொன்ன அந்த விதமாக இருக்கட்டும், ஒரு கோட் ஒரு கோட்டு போட்டால் எந்த நிலைமைக்கு நம்மளை ஆளாக்குவாங்கங்கிற விதமாக இருக்கட்டும், அந்த காலத்திலே வந்து படிப்புங்கிற ஒரு விஷயத்த நம்மளுக்கு கொண்டுட்டு வரணுங்கிறது எவ்வளோ இம்பார்ட்டன்ங்கிற விஷயத்த கொண்டு வந்ததாக இருக்கட்டும். லாங்குவேஜஸ் லாங்குவேஜஸ் நாங்கள் ஒரு ஆறு மாதம் ஒருத்தவங்க கூட பேசினாலே நாங்கள் கற்றுப்போம்னு சொல்லி அவ்வளோ அழகாக அரசியல் பேசியிருப்பார். முழுக்க முழுக்க அரசியல் படங்கள்லாம் யாரோட மனசையும் புண்படுத்தாமல் கொண்டுட்டு வந்தது தான் பா ரஞ்சித்தோட ஸ்டைலுன்னு சொல்லலாம்.
படத்தோட பேக் போன்னா எதுன்னு சொல்லுவீங்க?
ஆக்சுவலி வந்துட்டு இந்த படத்தோட இது அப்படின்னா ஒரு உண்மை சம்பவங்களை நம்மளை வாழ வச்சிருக்காரு. ஒரு டேரக்டரோட டேரக்டரோட வேலை அதுதான். நம்ம ஒரு படம் பார்க்கணுன்னா அந்த இடத்துல நம்ம உட்காந்து உண்மையிலே அந்த ஃபீல் பண்ணி அந்த இடத்துல தான் நம்ம இருக்கோம்னு வைக்கணும். அதை வச்சுட்டாரு.
படத்தோட மியூசிக் பற்றி சொல்லுங்க.
மியூசிக் லாஸ்ட்டாக எனக்கு பிடிச்ச விஷயமே லாஸ்ட்டு ஒரு சோக சாங் ஒன்று வரும், அந்த சாங்காக இருக்கட்டும், மினிக்கி மினிக்கி சாங் ஒரு சுச்சுவேஷனில் வச்சது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஆக்சுவலி அந்த சுச்சுவேஷன் நானே எதிர்பார்க்கல, அவ்வளோ சூப்பராக இருந்தது. அறுவடை சாங்கில் நிறையா அரசியலே சேர்த்து லிரிக் பண்ணியிருக்கிறதுலாம் ரொம்ப அழகாக இருந்தது.
படத்தோட விஎஃப்எக்ஸ் பற்றி
விஎஃப்எஸ் அந்த ஒரு அதாவது எருவு மாடுலாம் வரும், பாம்பு வரும்.
பாம்பு வர
அந்த பாம்பை வந்து அவர் கொத்தும் போது லாஸ்ட்டாக வெட்டுறதுக்காண்டி இது பண்ணும்போது தன் உயிரை காப்பாற்றிக்கிறதுக்காண்டி போராடும் போது இருக்கக்கூடிய அந்த விஎஃப்எக்ஸ்லாம் சூப்பராக இருந்தது. கீழே தங்கத்தை காட்டின விதம்லாம் அவ்வளோ அழகாக இருந்தது. அப்போ வந்து கடைசியாக எனக்கு இந்த படத்தில் ரொம்ப பிடிச்ச விஷயம் அப்படின்னா, கடைசியாக ஒரு விக்ரம் ஒரு டைலாக் சொல்லுவார், இது என்னோட இடம், எங்களோட நிலம், இது நாங்கள் தான் வாழ்வோம், நாங்கள் அடிமைகள் இல்லைன்னு சொல்லியிருப்பார். அந்த விஷயம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
விக்ரம் சாரோட கெட்டப் பற்றி சொல்லுங்க. இந்த படத்தோட
ஸ்டார்ட் ஆஃப்லேருந்து எண்டிங் வரைக்கும் ஒரு மனுஷன் எப்படி இவ்வளோ தூரம் அவ்வளோ தூரம் வாழ முடியும்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலி அது கெட்டப்புன்னு சொல்லக்கூடாது, வாழ்ந்திருக்கான்னு சொல்லலாம். ஏன்னா ஸ்டார்டிங்லேருந்தே எனக்கு அந்த கோட் சீன் போட்டப்போ கூட நடக்கும்போது ஒரு மாதிரி காலை சாய்ச்சி வச்சு நடப்பார். அந்த சீன்லாம் அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த இந்த படத்துலேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்னா அவங்களோட பையனை ஒரு பையன் நடிச்சிருப்பான், அந்த சீன்லாம் அவ்வளோ நல்லாயிருக்கும். முனிங்கிற ஒரு கேரக்டரை வந்து நம்ம சிலையில் காமிச்சிருப்பார், ஒரு புத்தர் சிலை மாதிரி. அந்த ஒரு விஷயங்கள்லாம் அவ்வளோ சூப்பராக இருந்தது.
உங்களோட ரேட்டிங் ஓவரால்?
டென்னுக்கு டென்னே கொடுப்பேன், அதுக்கு மேலே கூட கொடுக்கலாம்.